Hi future doctors, today நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அப்புறம் அப்ராட் எம்பிபிஎஸ்சில் வந்து cheap and and best medical university அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிர்கிஸ்தானில் Asian Medical University தான். ஸோ Asian Medical University பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full infrastructure and hostel, mess எல்லாமே வந்துட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இந்தியன் மேனேஜ்மெண்ட்னால உங்களுக்கு வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸுமே அங்கே வந்து கிடக்கும் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு எதாவது அட்மிஷன் பண்ணணும், ஃபர்தராக டீட்டெயில்ஸ் இந்த காலேஜ் யூனிவர்சிட்டிஸ் தெரியணும் அப்படின்னா இந்த கீழே இருக்க நம்பர் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஸோ கிர்கிஸ்தான் உள்ள Asian Medical University பார்த்தீங்கன்னா one of the best medical university in the world, அதாவது cheap and best medical university. So fees structure பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். மற்ற கண்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா ரஷ்யா, ஜார்ஜியா, பிலிப்பைன்ஸ், வியட்நாம் இந்த மாதிரி கண்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி லேக்ஸ் வந்து ஹோல் MBBS கோர்ஸ்க்குமே வந்துடும். ஸோ Asian Medical University பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல் எம்பிபிஎஸ்மே பார்த்தீங்கன்னா eight sixteen to twenty lakhs அவ்வளோ உள்ளே வந்து ஹோல் எம்பிபிஎஸ்மே முடிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது அட்மிஷன் தேவைப்படுது, ஃபர்தர் டீட்டெயில்ஸ் தேவைப்படுதுன்னா கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.